Hello my dear friends and family members, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வீட்டில் இருக்கும்போது இளநியும் மோரும் குடித்து உடம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். வேலைன்னு வெளியே போயிட்டா வந்து உடம்ப நம்ம கவனிக்க மறந்துடுறோம். வெளியே போனதுக்கப்புறம் தான் வீட்டோட அருமை எனக்கும் சரி, என் கூட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் ரூம்லேயே நாங்கள் வந்து சூப்பரான சுவையான வந்து ஹெல்த்தி ட்ரிங்க் தான் ரெடி பண்ணலான்னு இருக்கோம். அதனால் ஆரோக்கியம் மில்க் வந்து 1/2 லிட்டர் வாங்கி எடுத்துக்கிட்டோம். வாங்கி எடுத்துக்கிட்டு பாலை வந்து 5 பேருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் காசி சுண்டை காசி எடுத்துக்கணும். வந்து பாதாம் பிசினியும் அதுக்கு தேவையான சப்ஜான சீடை வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம். பாதாம் பிசினி உடனே ஊறாது சொல்லிட்டு அதை கொஞ்சம் நுணுக்கி போட்டிருந்தோம். ஐஸ் கட்டி வந்து மேல் வீட்டில் வச்சுருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து கடனை வாங்கிக்கிட்டோம். 5 பேருக்கு ஏற்ற மாதிரி பால் நல்லா சூடு காய்ச்சி ஆற வச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குடிச்சு பார்த்தங்க. அட அட சும்மா சக்கதாக இருந்ததுங்க. கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு குவான்டிட்டி வருமா என்னன்னு தெரியல. நாங்களே ரெடி பண்ணி சாப்பிட்டது உண்மையிலே வேறு லெவல். இந்த வெயில் காலத்துக்கு நாங்கள் சூப்பராக ரெடி பண்ணது குடிச்ச இந்த பால் சர்பத்து உண்மையிலே அமேசிங்காக இருந்ததுங்க. உங்களுக்கு இது பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்சதில் உண்மை அல்டிமேட்டாக இருந்தது.